மற்ற தொலைக்காட்சிக்கு நிகராக ஜீ தமிழ் அதிகமாக இப்போ வளர்ந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சீரியலாக இருக்கட்டும், ரியாலிட்டி ஷோஸாக இருக்கட்டும், மக்களை உற்சாகப்படுத்துகிற என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற விதமாக இருக்கட்டும், ரொம்பவே அதிக லெவலில் ரீச் ஆயிடுச்சு இல்லையா? இப்போது புத்தம் புதிய நிகழ்ச்சி ஒன்று வருது, samaiyal express. ஸோ ஏற்கனவே நம்ம விஜய் தொலைக்காட்சியில் cook with comali, சன் தொலைக்காட்சியில் டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படின்ட்டு சமையல் நிகழ்ச்சியெலாம் போய்கிட்டு இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போ ஜீ தமிழில் samaiyal express அப்படின்ற ஒரு புத்தம் புதிய நிகழ்ச்சி தான் வருது. அண்ட் இது எப்படிப்பட்ட ஷோவாக இருக்கும், அதே போல் கோமாளிஸ் வச்சு இருக்குமா, இல்லை எந்த மாதிரியான ஒரு போட்டிகள்லாம் வந்து நிலவும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய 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 எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது மக்கள்கிட்ட. Because ரொம்பவே என்டர்டெயின்மெண்ட்டாகவும் புதுமையாகவும் கொடுக்கறது தான் ஜீ தமிழ் இல்லையா? ஸோ அதனாலேயே மக்கள்கிட்ட நிறையாவே வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் தவிர்த்து இந்த நிகழ்ச்சி ப்ரோமோலேயே நடிகை சீதா அவர்கள் வந்திருக்காங்க. அவங்களையும் தாண்டி இப்போது எல்லார்கிட்டையும் ரொம்பவே ஃபேமஸான யூடியூப் பிரபலம் கிருஷ்ணா அவர்களும் வந்திருக்காங்க. இவர் வந்துட்டு வெளிநாட்டவர் இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டோடைய வளமையை காக்கிற மாதிரி விவசாயம் செய்கிறது, அந்த முறை, அந்த எல்லா ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே வந்து அவர் பேசுகிற தமிழாக இருக்கட்டும் எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அண்ட் அது மட்டும் இல்லை, அவர் கூட ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், cook with comali யில் என்னை கூப்பிட்டுருந்தாங்க, நான் தான் போகல அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் போகாதவர் ஜீ தமிழில் இப்போது உள்ளே நுழைஞ்சிருக்காரு அப்படின்னக்குள்ள மக்கள்கிட்ட இன்னமும் அதிக எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.